Hello guys, welcome back to my channel. நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான் வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி சூப்பரான அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து காமனான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அந்த ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தை நிறைய வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணியிருப்போம். ஸோ சால்வ் பண்ணிகிட்டே தான் இருந்திருப்போம். ஸோ இன்னமும் கூட சால்வ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அப்படின்னா வந்து மெயினாக வந்து ரெண்டு விஷயம் தான் வந்து அதில் வந்து நிற்கிது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு தனிப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கை, அதாவது வந்து நம்மளோட பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்றது அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வந்து வருது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து நகையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து விலை விற்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நகை எடுக்கணும், ட்ரெஸ்ஸஸ் எடுக்கணும், மண்டபம் பார்க்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொருட்கள் வாங்கணும், இந்த மாதிரி இவ்வளோ விஷயம் வந்து இருக்குது. ஸோ வந்து சில பேர் வந்து அதை சமாளிக்க முடியாம கடன் வாங்குவாங்க, அதுக்கு லோன் வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வந்து விஷயம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட் வந்து எடுத்து வந்திருக்கேன். என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து நான் இங்கே சைடில் வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹெல்பிங் சென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து ஹெல்பிங் பண்ணிட்டு இருக்காங்க இந்த விஷயத்துல. ஸோ உங்களோட ஒரு மகளுக்கு கல்யாண செலவு ரூபாய் 1 லட்சம் வரை உங்களோட மகளுக்கு பொருட்கள் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான விவரம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அவங்க வந்து எப்படி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்க மகளுக்கு கண்டிப்பா வந்து 1 லட்சத்துக்கு தேவையான அந்த கல்யாண செலவுக்கான பொருட்கள் கண்டிப்பா வந்து சீர்வரிசைன்னு சொல்லிட்டு கொடுப்பீங்க. ஸோ அந்த பொருட்களை வந்து அவங்க ரூபாய் 1 லட்சத்துக்கு வந்து அவங்க கொடுத்துட்றாங்க. ஸோ ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து மகளிரோட ஒரு ஹெல்பிங் சென்ஸ், அதாவது உங்களோட பொண்ணுக்கு வந்து நீங்க கல்யாணம் வச்சிருந்தீங்கன்னா ஏகப்பட்ட செலவு இருக்கும். அந்த செலவுல வந்து ஒரு பங்கு வந்து குறைக்கிறதுக்கு இவங்க இந்த ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதோட ஃபுல் டீட்டெயிலும் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ரெண்டாவது வந்து ஒரு ஃபினான்ஷியலோட முக்கியமான ஒரு ப்ராப்ளம் என்னன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, குழந்தைங்களோட ஒரு ஸ்கூல் ஃபீஸான ஒரு ப்ராப்ளம் தான். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிரச்சனை, ரெண்டாவது வந்து இந்த பிரச்சனை. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து மிடில் லைஃப்ல இருக்கவங்க, அதாவது வந்து மிடிலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, மிடில் இருக்கிறவங்க இல்லை வந்து பிலோ மிடில் ஃபேமிலி அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது சூட்டபிள் ஆகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜூன் மாதம் வரப்போகுது, குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடன் வாங்குவாங்க, இல்லை வேற ஏதாச்சும் வந்து நகையை வந்து வச்சு வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு.
ஸோ ரெண்டாவது ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தீங்கன்னா குழந்தைங்களோட ஒரு ஃபீஸ் பிரச்சனை தான். ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான வந்து ஒரு விஷயம் வந்து அவங்களே வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ஒரு டீட்டெயில் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த விஷயத்துக்காக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நம்பரோட கமெண்ட் பண்ணுங்க, இல்லை வந்து உங்களோட மெயில் ஐடியோட மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கான டீட்டெயில்ஸை நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்னாலே வந்து இந்த ரெண்டு விஷயத்தை தான் குறிக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட திருமணம், அதாச்சும் வந்து உங்கள் மகளுக்கு திருமணம் பண்ணுற விஷயத்துல எக்கச்சக்கமான செலவு கண்டிப்பாக இருக்கும். ஸோ சிம்பிளாக ஒரு நீங்கள் மேரேஜ் பண்ணீங்கனாலும் வந்து செலவு இருக்கும். ஸோ நிறைய மேனேஜ் பண்ண முடியாதவங்களும் இருப்பீங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபீஸ்க்கான கண்டிப்பாக இந்த ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ இதுக்கு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு தீர்வு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துல உங்களுக்கு என்ன வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் வேணும், அதாவது எந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போதைக்கு வந்து ஒரு பங்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னா இந்த விஷயத்த காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து அவங்க வந்து கரெக்டான
ஒரு சேவையை தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ முழு விவரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுக்கான எதனா ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ஒரு ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஹெல்ப் தேவை அப்படின்னா வந்து நீங்கள் வந்து எதுக்காக ஹெல்ப் தேவை அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களோட மெயில் ஐடி மென்ஷன், அதுக்கான கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் முழு விவரத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் யூஸ் வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ அடுத்தடுத்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டும்தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.